மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் பொதுவாக வந்து மற்றவங்களோட மிங்கிள் ஆக மாட்டாங்க. அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டான், இருந்தாலும் அவங்க கூட பேச மாட்டான். தனியாக ஒரு ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. மற்ற சோஷியல் ஆக்டிவிட்டீஸ், மற்ற விளையாட வர மாட்டான். ஒரு நாடகத்தில் நடிக்க சொன்னால் நடிக்க மாட்டான். ஒரு ஏதோ ஒரு பேச சொன்னால் அந்த மாதிரி ஒரு சாதாரண அந்த நிகழ்ச்சிகளில் ஒன்றுலுமே கலந்துக்க மாட்டான். அது அவன் தனியாக இருக்க தான் ஆசைப்படுவான். அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சாலே போதும், நீங்கள் நேராக வைத்தியர்கிட்ட கூப்பிட்டு போயிடலாம். ஏன்னா அவன் வந்து சமுதாயத்தோட மிங்கிள் ஆகலைனாலே, அவன் தனியாக போகிறானாலே அவனுக்கு வந்து சூசைடல் டெண்டன்சி இருக்கும். செத்து போகணும் செத்து போகணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அது மனநோய் உள்ளவங்களுக்குடைய ஒரு பெரிய கேரக்டர் அது. அப்படி சும்மா இருக்கும்போது செத்து போகலாமான்னு இருக்கு சிலர்கிட்ட. நம்மளை கூட மாட்டான், அவனுக்கு செத்து போகலாமான்னு இருக்குது அப்படி மனசில் அப்படின்னு சொல்லுவான். அந்த வார்த்தைகளை சும்மா சிம்பிளாக எடுக்கக்கூடாது. சிலர் வந்து இவன் கிறுக்கு போய் அப்படி சொல்லிட்டு அலையிறான் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவாங்க. திடீர்னு பார்த்தா எங்கே இருந்தால் குதிச்சு செத்து கிடப்பான், எல்லாம் தொங்கிடுவான். அதனால் அந்த மனநோய் உள்ளவங்களை அவங்களுக்கு க்ளோஸாக இருக்கவங்க, க்ளோஸ் அசோசியேட்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். இவன் மனதளவில் சரியில்லை, ஏதோ நான் ஒருத்தன் நான் மட்டும் பேச மாட்டேங்கிறான், அப்படியே இருக்கான், இப்படி இருக்கான்னா டிப்ரெஷன், எக்ஸ்ட்ரீம் டிப்ரெஷனில் இருக்கவனுக்கு அந்த மாதிரி செத்து போன போல் இருக்கும். மற்றொரு மேஜர் சைக்கியாட்ரிக் இல்னஸ், சில மனவியாதிகள் இருக்குது, அதுலேயும் அந்த மாதிரி சூசைடல் டெண்டன்சி இருக்கும். செத்து போகணும் செத்து போகணுங்கிறியே யாரோ ஒரு ஆள், ஏ வந்துரு என் கூட வந்துரு, நம்ம செத்து போவோம் செத்து போவோம்னு யாரோ காதுக்குள்ளே பேசுகிற மாதிரி இருக்கும். ஒரு ஆடிட்டரி ஹலூசினேஷன் அது. அங்கே ஒன்றும் ஒருத்தரும் பேச மாட்டாங்க. ஹலூசினேஷன், விஷுவல் ஹலூசினேஷன். யாரோ பின்னால் ஒரு துரத்திக்கிட்டே வர மாதிரி இருக்கும் அவனை. எவனோ வாரான், என் பின்னாலே வாரான், அங்கே வந்துட்டான், இந்த பக்கத்தில் வந்துட்டான்பா, அங்கே ஒன்றும் இருக்காது. ஆனால் அதெல்லாம் வந்து விஷுவல் ஹலூசினேஷன், அதெல்லாம் மனநோய் உள்ளவங்களுக்குடைய வெளிப்பாடு. அதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா, அந்த மாதிரி வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறவங்களை கண்டுபிடிச்சா மனநோய் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் அது அவங்க ட்ரீட்டபிள், ஆனால் அமனபிள் ஃபார் ட்ரீட்மெண்ட். அது கரெக்டான டைமில் நீங்கள் கூப்பிட்டு போனோம், அவங்கள வைத்தியம் பண்ணி சரி பண்ண முடியும். அது நிறைய பேரை நம்ம வந்து அதை கண்டுக்கிறது இல்லை. கிறுக்கு பையன் என்னவோ பேசிட்டாலே நான் போகல அப்படின்னு விட்டுட்டு இருந்தாலும் போயிடுறது. அவனுக்கு அந்த தூக்கு போடணும் தூக்கு போடணுங்கிற அந்த எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது அவன் ஒரு நேரம் அவனை மிஞ்சி போயிடும், போட்டுருவான். அதனால் நீங்கள் க்ளோஸ் அசோசியேட்ஸ், க்ளோஸாக இருக்கவங்க, அவன் கூடவே பழகுறவங்க சில மனதளவில் அவன் பாதிக்கப்பட்டிருக்கிறது கண்டுபிடிச்சிக்கலாம் ஈஸியாக. நம்ம கூடவே பேச மாட்டான், தனியாக இருப்பான், என்னதையோ உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருப்பான். படிப்பில் அவனுக்கு ஸ்கூலில் உள்ள பையங்களுக்கு அந்த படிப்பில் ஆர்வம் இருக்காது, மார்க் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்படிலாம் இருக்க பிள்ளைகளை வந்து நீங்கள் கவுன்சிலிங் கொடுத்து போனி டாக்டர்கிட்ட கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக தற்கொலைகள் குறையும்.